நின்னா சூரியன்ல நில்லு, இல்லைனா கேட்டுக்கு வெளியில நில்லு, அதட்டும் ஸ்டாலின், அடங்காத திருமா. தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை இருபெரும் கட்சிகளும் பரபரப்பா தொடங்கிட்டாங்க. கூட்டணியிலையும் இறுதி பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல எந்தெந்த கட்சிகள் எந்த சின்னத்துல நிக்கணும் அப்படிங்கறத பத்தியும் பரபரப்பா பேசப்பட்டு வருது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அடங்கமறு அத்துமீறு திருப்பி அடி அப்படிங்கிற கொள்கை சாதிய சர்வாதிகாரத்துக்கு எதிராக தான் உருவாக்குனாங்க. ஆனா இந்த அதிரடி ஸ்லோ ஸ்லோகனை ஸ்டாலினுக்கு எதிராக பயன்படுத்தி திமுகவை அதிர வச்சிருக்கிறாரு Thirumavalavan. அதே வேளையில கொஞ்சம் சளைக்காம அவருக்கு நெருக்கடி கொடுத்து அழுத்தி அமுக்கும் வேலையை ஸ்டாலினும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. மதிமுகவுக்கு ஒரு தொகுதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த ரெண்டு பேர்த்தையும் தங்களது உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடும்படி திமுக தலைமை கேட்டிருக்கு. இது ஜெயலலிதா ஸ்டைல் அரசியல். ஸ்டாலின் இதை செய்ய காரணம், வெற்றி பெற்றுட்டா இவங்க அதுக்கு பிறகு வேறு முடிவெடுத்தாலும் எடுப்பாங்க, அதனால இவங்களை கைக்குள்ளேயே வச்சுக்க ஒரே வழி உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்கிறதான்னு ஸ்டாலினிடம் துரைமுருகன் தூபம் போட்டதன் விளைவுதான் இந்த நிகழ்ச்சி. கூட்டணி ஆலோசனையின் போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருவரிடமும் இந்த நிபந்தனையை சொல்லிட்டு தான் பேச்சை துவங்கினாங்களாம். சீட்டு ஒதுக்கிய போதும் இதையே சொல்லியிருக்காங்க திமுகவினர். ஆனா இப்போது எங்களுக்கு விருப்பமான சின்னத்துல போட்டியிட அனுமதிங்கன்னு தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாராம் Thirumavalavan. ஆனா ஸ்டாலின் இறங்கி வருவதா இல்லை. சமீபத்துல திருமா சார்பா விசிகாவின் சில நிர்வாகிகள் அறிவாலயம் போய் பேசிய போது ஸ்டாலின் சார்பா பேசிய அந்த கட்சி முக்கிய புள்ளிகள், நிபந்தனையை ஏத்துக்கிட்டு தானே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு உட்காந்தீங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறப்ப ஏத்துக்கிட்டு பின்னால வந்து அந்த ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி பேசினா எப்படி, கடைசியில பின்வாங்கக்கூடாது, உதயசூரியன் சின்னத்தை ஏத்துக்கிட்டு அதுல நில்லுங்க, உங்களோட கொள்கைக்கு இது ஒத்து வரலன்னா விட்டுடுங்க, நண்பர்களா பிரிஞ்சிருவேன்னு அதிர வச்சிருக்காங்க திமுகவினர். புலம்பியபடியே வந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் நின்னா சூரியன்ல நில்லு, இல்லைன்னா அறிவாலயத்துக்கு வெளியில நில்லுன்னு சொல்றது என்ன பெரிய மனுஷ அரசியல் அப்படின்னு திருமாவுக்கே போன் போட்டு சொல்லியிருக்காங்களாம். ஆக Thirumavalavan தன்னுடைய சின்னத்துல தான் நிற்கணும்னு ஒரே முடிவில் இருக்கும்போது கூட்டணி கட்சியினுடைய தர்மத்தை மீறுற மாதிரி வேறொரு சின்னத்தை ஒதுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.